இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கா, இதுதான் நம்ம ஷாப்பு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, சூப்பராக இருக்கணும். கடவுளை கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே கண்டிப்பாக எல்லாத்தையும் கடவுளை வேண்டிக்கோங்க. எல்லோரும் நல்லா இருக்கணுங்கிறத கண்டிப்பாக மனசில் வச்சு கண்டிப்பாக கடவுளை வேண்டிக்கோங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன்ஸில் என்ன பார்க்க போகிறோம், அதுக்கு முன்னாடி நம்மளோட ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், Lucky Silk தான். நம்ம Lucky Silk வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம வீடியோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி தான் கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வீடியோ ஆரம்பிக்கும் போதே லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகலை, இப்போ யூஸ் ஆகலைனாலும் கண்டிப்பாக மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் ரஷ் ஆகி போச்சு. ஏன்னா ஆடி டைம் வந்து என்னால் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன், டைமே கிடைக்கிறதில்ல. எல்லாருமே வெளியூர்லேருந்து சேல்ஸ் பண்ணுறவங்க எக்கச்சக்கமான பேர் வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க, மன திருப்தியோடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுதான் என்னோட பெரிய எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்ன இந்த ரேட்டு கொடுக்குறீங்க, இவ்வளோ ரேட் எப்படி கொடுக்குறீங்க, நான் அங்கே பெங்களூர்லேயே என்னால் வாங்க முடியல, அங்கே வாங்க முடியல, இந்தளவுக்கு ரேட் சீப்பாக கொடுக்குறீங்கன்னு மனசு சந்தோஷப்பட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதுதான் எனக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு மனசு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதை நினச்சி நினச்சி பார்க்குறப்பவே எனக்கு வந்து என்ன சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு பண்ணுறப்போ வந்து நம்மளோட சந்தோஷம் வந்து இன்னும் ஜாஸ்தி ஆகுது. இனி என்னால் மறுபடியும் எந்த அளவுக்கு ரேட் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கொடுக்க பார்க்குறேன். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டுக்கு முதல்ல உங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எல்லாமே இதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு தான் கண்டிப்பாக வராங்க. அது போக வந்து சரி ஓகே, எப்படி கம்மியாக கொடுக்க முடியுது அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். ஏன்னா நம்ம கடையை பொறுத்தவரை சொந்த கடை தான், சோலார் லைட் தான் வச்சுருக்கோம். எந்த ஒரு எலக்ட்ரிக் பில் இதுவும் கிடையாது. ஒரே ஒரு லைன் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கோம் ஒரு பேருக்கு. அது போக சேல்ஸ்மேனும் யாரும் கிடையாது, ஒரு ரெண்டு பேர் நம்மளோட ரிலேஷன் மட்டும் தான் வச்சுருக்கோம். எந்த செலவுமே கிடையாது. நீங்களே ஒரு கடை வச்சாலும் நீங்களே ஒரு கடை வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணாலும் செலவு இல்லை என்றால் நீங்களும் கண்டிப்பாக விலை கம்மியாக கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்க முடியும். நீங்கள் செலவு ஆள் நீங்கள் ஜாலியாக வெளியே சுற்றிட்டு ஒரு 10 பேர்த்து வேலைக்கு போட்டோன்னா கண்டிப்பாக உங்களால் கொடுக்க முடியாது. எல்லாம் பிரித்து பிரித்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் செலவுக்கே சரியாக போயிடும். அதனால் உங்களால் கண்டிப்பாக விலை கம்மியாக கொடுக்கவே முடியாது. நமக்கு அப்படி கிடையாது. எனக்கு ஒரு சேலைக்கு 50 ரூபா கிடைச்சாலும் சரி, அதே சமயம் 20 ரூபா கிடைச்சாலும் சரி, கஸ்டமர் மன திருப்திக்காக வேண்டி யோசிக்கவே மாட்டோம், கொடுத்துருவேன். அடுத்த டைம் அவங்கள்ட்ட நம்ம 50 ரூபா சம்பாரிச்சிக்கலாம், அடுத்த டைம் கொடுப்பாங்க. இந்த டைம் வந்து ஓரியாடுறாங்க, சரி போயிட்டு போதுன்னு விட்டுருவோம். அடுத்த டைம் கண்டிப்பாக வருவாங்க, அப்புறம் நம்ம பேசி அவங்கள்ட்ட 50 ரூபா வாங்கிக்கலாம். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு அதை பற்றி நம்ம யோசிக்க மாட்டோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான ஒரு மைசூர் சில்க் தான் நிறைய பேர் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருந்தீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரைடல் மைசூர் சில்க் போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1000 புட்டா, நல்ல பிளாங்க் புட்டால பல்லு, ரிச் பல்லு, இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு ஐட்டம் போட போகிறேன். அது ஒரு குட்டி வீடியோ தான் இன்றைக்கி. ஒரு 20 பீஸ் 25 பீஸ் தான் இருக்குது. டக்குன்னு புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1100 அந்த ரேஞ்ச் தான் வரும் உங்களுக்கு. அப்படி கிடையாது, நம்ம ஷாப்பை பொறுத்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், எல்லாமே ஆஃபர் தான். வெறும் 595 ரூபா பொறுத்தவரை ஃப்ரீ ஷிப்பிங், எத்தனை வேணால் நீங்கள் அள்ளிக்கலாம், அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. வியாபாரம் பண்ணுறவங்க மெயினாக வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது உங்களுக்கு. வந்து இனி ஏதாவது ஒரு 5 பீஸ் 6 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நான் டிஸ்கவுண்ட் பண்ணி கண்டிப்பாக கொடுக்குறேன். வாங்க வீடியோவில் போய் நம்ம ஒரு சரியாக பார்த்துடலாம். இந்த ஃபஸ்ட்டு கலர் பாருங்கம்மா, இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 புட்டான்னு சொல்லுவாங்க. செம்ம கிளாஸான ஒரு கலரு, ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு. ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு குளிர்ச்சியான ஒரு கலரே நான் காமிக்கிறேன். ஒரு அழகான ஒரு பட் ரோஸில் ஒரு நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே 1000 புட்டா சாரின்னு சொல்லுவாங்க இது பேர். செம்ம அழகான ஒரு சாரீ. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. இது பாருங்க, ஆல் செல்ஃப் ஜக்காடு. இது அனைவரும் ரிச் பல்லு வரும்னு நினைக்கிறேன். செம்ம அழகான ஒரு வெண்பட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த ஒரு டைப்பில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம கிராண்டான ஒரு சாரீ. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸோடு இருக்குது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595 ஃப்ரீ ஷிப்பிங்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் எல்லாமே என்கிட்ட ஒவ்வொரு பீஸ் தான் இருக்குது. தயவுசெய்து வந்து புக் பண்ணுற கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், மைசூர் சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பட்டுன்னு சொல்லுவாங்களே அது விடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் கான்ட்ராஸ்ட் கிடையாது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷனு. பாருங்கள், ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன், சூப்பராக இருக்கும். இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே மைசூர் சில்க்லேயே ஒரு சூப்பரான ஒரு காம்போ இது. வெறும் 595 ரூபா தான், சான்ஸே இல்லை. வேணுங்கிறோம் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான ஒரு பட்ரோஸே தான் வந்திருக்கு. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் ஒரு இந்த பார் வேண்டாம், சின்ன மிஸ்டேக் இருக்குதுமா, வேண்டாம். வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டு தரேன். இந்தாங்க, இந்த கலர் தான். சின்ன ஒரு இது மட்டும் லைட்டாக இதாக இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறதா. இங்கே ஷேடோ ஆகிருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ரேட்டு நீ ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறேன் கண்டிப்பாக உங்களுக்கு. இது ஒன்று பாருங்கம்மா, அதுலேயே ஒரு அழகான ஒரு தேன் கலரு. இங்கே பாருங்க, அப்படி சூப்பரான ஒரு கலரு, தேன் கலருக்கு ஒரு அழகான டார்க்கு ஒரு ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டான ஒரு கலரு. வெறும் 595 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கு. அப்போ ரேட் நீங்களே பார்த்துக்காங்க என்ன ரேட் வருதுன்னு. வெறும் 550 ரூபா 500 ரூபா தான் இந்த ரேட் வரும். அதுவும் மைசூர் சில்க் இந்த ரேட்டு கிடைக்குமானா கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும், சான்ஸே இல்லை. கன்ஃபார்மாக 100% கிடைக்காது. இந்த கலர் பாருங்கம்மா, ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. இந்தா சூப்பரான ஒரு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செம க்யூட்டான ஒரு கலரு.
பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷன் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அழகான ராமர் கிரீனுக்கு ஒரு மேங்கோ பார்டர் போட்ட மாதிரி ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 595 இந்த ரேஞ்ச் தான் வரும். இந்த இது வந்துருச்சு, பல்லு ஜக்கார்ட் பல்லு வந்துருச்சு பாருங்க. செம க்யூட்டான ஒரு சாரீ. தா அப்படியே ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். Super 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 super. எப்படி இருக்கு பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கான டிசைனு. நினச்சே பார்க்காதீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு சாரீ. அழகு நாள் அழகு, இந்த மாதிரி அழகு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு அழகுன்னு சொல்லலாம். ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும். இதோட கலர் காம்பினேஷன் தான் ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இந்த இங்கே பாருங்க, இது பாருங்க, சூப்பரான ஒரு டிசைன்ஸு, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்கம்மா. என்ன அழகான கலர் காம்பினேஷன் பாருங்க. எல்லாமே நம்ம ஷாப்பை பொறுத்தவரை எல்லாமே பயங்கரமான ஆஃபரில் போயிட்டுருக்கு. எல்லாமே 1000 புட்டா வெறும் 595 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக. சான்ஸே இல்லை, சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். மைசூர் சில்க் இதோட சோல்ட் அவுட் ஆகி போச்சு, இனி கிடைக்காது. இங்கே பாருங்க, அழகான ஒரு மஞ்சள். இங்கே பாருங்க, மஞ்சள் காட்டு மைனா அந்த மாதிரி சொன்ன மாதிரி ஒரு மஞ்சள் காட்டு மைனாவே இருக்குது. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு, சாரி ஃபுல்லாமே ஒரு அழகான ஒரு க்யூட்டான எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைன்ஸ் போட்டு ரொம்ப அழகான ஒரு டிசைனு, மெரூன் கலர் காம்பினேஷனு. இதுவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 595. இது ஒன்று பாருங்க, இது ஆல் செல்ஃப் ஜக்கார்டு. இது இங்கே பாருங்க, இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் பிரைடல் சில்க்னால கொஞ்சம் வெயிட் வரும் இது மட்டும். ஏன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் ஃபுல்லாமே டிசைன்ஸ் வருது இல்லை. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த டிசைன்ஸ்லாம் வந்து நீங்கள் 1500க்கு மேலே எடுக்க வேண்டி வரும். இதுவும் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். வெறும் 595 ரூபா போட்டிருக்கேன். ஒரு பெரிய ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கள், பியூர் ரா சில்க்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வீவிங் டைப்பு, செம கிளாஸான ஒரு டிசைனு. எப்படி இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் பாருங்க, ஃபுல்லாமே ஒரு டால் ஒரு பொம்மை போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. செம அருமையாக இருக்கும் டிசைன்ஸு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். பார்டர் டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இல்லை பீஸ் கொஞ்சம் தான் இருக்குது அவைலபிள், அதனால் கொஞ்சம் தான் என்னால் போடுற ஒரு 20 பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதை போட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். வேணுங்கிறவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலர் பாருங்க, இது ஃபுல் ஜக்காட்டில் பாருங்கள், செம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாமே புட்டாஸ் போட்டு ரொம்ப அழகான ஒரு கலரு, நீட்டான டிசைனு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இந்த இதில் பாருங்கள், அதுலேயே பாருங்கள், இது ஒரு அழகான பர்பிள் கலரு பாரு. பர்பிளுக்கு ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸு பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். எல்லாமே உங்களுக்கு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம சாஃப்ட் ஃபீலில் இருக்கும். ரொம்ப டீசெண்டாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். எது வேணுமோ டக்குன்னு யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த இது பாருங்கள், அதுலேயே ஸ்கை ப்ளூ கலரு பாருங்க. எல்லாமே அழகான கலருமா, சூப்பர் சூப்பர் கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஜம்முன்னு இருக்கும். எல்லாமே ஆன்டிக் ஜரி கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டீசெண்டான லுக்கில் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். அடுத்தது பாருங்கள், அழகான ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இது வந்து பல்லு, இது பாடி ஃபுல்லாமே இந்த ஜங்லா டிசைன்ஸ் வந்துடும். டோட்டலாக எல்லாமே அழகாக இருக்குமா, நீட்டான டிசைனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, வச்சு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப 595க்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. இந்த ரேட்டுக்கெலாம் வந்து யாராலையும் கொடுக்க முடியாது. இந்த அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன பார்டர் பாரு, எத்தனையோ பேர் சின்ன பார்டர் கேட்குறாங்க, குட்டி பார்டர் கொடுங்க. அதான் பல்லு ரிச் பல்லுவோடு இருக்குது. இது பாருங்கள், இதுக்கு மேலே என்னமா கொடுக்கணும் உங்களுக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னால் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து உங்களுக்கு கம்மியாக கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். உங்கள் சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப மெயின். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறீங்க, மேலும் இனியும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இனியும் இந்த பென்னி சில்க் 595 இடத்துல வந்து இன்னும் கம்மி பண்ணி 495 ஆக்கி நான் கண்டிப்பாக கொடுப்பேன். இனியும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா மறுபடியும் 395 ஆக்குவேன். இனியும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அது 295 ஆக்குவேன். இனியும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா அது 195 ஆக்குவேன். இப்படி ஆக்கிட்டே போனோன்னா கடைசியில் ஒன்றுமே கிடைக்காம போயிடும். ஆனால் அப்படி ஆக்க மாட்டேன். இனியும் நல்லா பண்ணுங்கள். உங்களுக்கு என்னால் என்ன கம்மி பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு அழகான ஒரு சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு அழகான ஆரஞ்சு கலருக்கு ஒரு ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் டிசைனு. இந்த இது ஒன்று பாருங்கம்மா, பீச் கலர், ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான கலர்னே சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு டிசைனு. ஒரு 595. உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான் வரும். வேணுங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்கும் டிசைனு. நீங்கள் பாருங்கள், இதுவும் அழகாக இருக்குது பாருங்கம்மா. இதுவும் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு டைப்பு, நல்லா கிராண்டாக இருக்கும். இது வேணாலும் நல்லா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஹெவி ரேஞ்சில் உள்ளதுமா. இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்காது. இது வேண்டாம், இது கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, இது வேண்டாமா. ஏன் இது ஒன்று பாருங்கம்மா, இது சூப்பராக இருக்கும். இந்தா இது பாருங்க, ஸ்கை ப்ளூ கலரு. ஸ்கை ப்ளூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பார்டர் பாருங்கள், பென்டெக்ஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ரேட் அதே ரேட்டு தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் 595 அந்த ரேஞ்ச் தான் வரும். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்தா இது பாருங்கள், அதுலேயே பாருங்கம்மா, இது கிராண்ட் டிசைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு டைப் இருக்குது பாருங்கள், இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஃபஸ்ட் கிளாஸ் கலர் காம்பினேஷன், இது நல்ல கிராண்ட் டிசைனில் இது ஒரு சூப்பராக இருக்கும். ஃபுல் ஜக்கார்டு, இதுவும் அதே ரேட்டு தான், 595 தான் அந்த ரேஞ்ச் வரும். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் கிளாத்து. இந்த அடுத்தது பாருங்கள், இது ஒரு சாண்டில் கலரு. இது டஃபேட்டா சில்க்கு. இது வந்து உங்களுக்கு 3 பீஸ் 2 பீஸ் தான் இருக்குது. இது மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 395 இந்த ரேஞ்ச் போட்டு தரேன். இது ஒரு பீஸ் ஒன்று இருக்குது. இது பாருங்கள், காமிச்சிடறேன், 3 பீஸ் மட்டும் இருக்குது டஃபேட்டா சில்கில். நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் நான் சொல்கிறது 395 ஒன்று. அடுத்தது பாருங்கள், டஃபேட்டா சில்கில் இந்த இது ஒரு எங்கே இது போட்டு மேங்கோ போட்ட மாதிரி ஒரு அழகான டிசைன். இது ஒரு 395. நல்லா வீடியோ கவனிச்சுக்காங்க, எல்லாமே 395 கிடையாது. பென்னி சில்க்லாம் 595 வரும். நாங்கள் இது ஒரு சூப்பராக இருக்கும் டஃபேட்டா சில்க். இது நல்ல கிராண்ட் பேட்டர்ன் தான். இதுவும் வந்து உங்களுக்கு 395.
இந்தாங்க, இது ஒரு பேட்டர்னு. இது சாரி, இது ஒரு சிங்கிள் பீஸ் தான் இருக்குது, பரவாயில்ல. இது உங்களுக்கு அந்த ரேட் போட்டு தரேன். இது 395 போட்டு தரேன். இந்த அடுத்தது பாருங்கள், இது ஒரு இது. இந்தாங்க, இது ஒரு பென்னி சில்க்கு, இது ஒரு 395. அவ்வளோதான், எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. எல்லாம் 395 ரூபா. அது போக 595 ரூபா. கடைசியாக போட்ட ஒரு அஞ்சாறு சாரி மட்டும்தான் உங்களுக்கு 395 ரூபா வரும். பாக்கி உள்ளது எல்லாமே 595 ரூபா வரும். உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நாளை கண்டிப்பாக ரெகுலராக காலைக்கும் மார்னிங்கும் ஈவினிங் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.